முப்பத்தி ஏழு. பிடித்த பத்து. வாதவூரடிகள் தலயாத்திரை செய்யும்போது திருத்தோணிபுரமான சீர்காழியை அடைந்து திருத்தோணியில் வீற்றிருந்தாரின் திருமுன் பிடித்த பத்து பாடினார். இப்பிரபந்தத்தில் பத்து பாடல்கள் உள்ளன. பாடல்தோறும் சிக்கனப் பிடித்தேன் என்ற தொடர் இடம்பெறுவதால் பிடித்த பத்து என பெயர் வந்தது. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் தனக்கு குருநாதர் சிவாய நம என்னும் சிவபதத்தை உபதேசித்து பிறவிவேர் அறுக்கும் குடிமுழுதும் ஆண்டதையும் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டியதையும் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆனந்தமான தேனினை சொரிந்ததையும் எடுத்துரைத்து அதனால் இறைவனை சிக்கனப் பிடித்ததையும் அடிகள் இப்பிரபந்தத்தில் கூறியுள்ளார்.
பிடித்த பத்து. திருச்சிற்றம்பலம். உம்பர்கட்கரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊத்தையேல் தனக்கு.
வம்பென பழுத்த குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
செங்கொருள் துணிவே சீருடைக்கழலே செல்வமே சிவபெருமானே.
எம்பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே.
முடைவிடாதடியேன் முத்து அறமண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து.
கடைபடா வண்ணம் காத்தன்னை ஆண்ட கடவுளே கருணை மாகடலே.
இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே.
பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே.
இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அருளுடை சுடரே அழிந்ததோர் கண்ணியே பெருந்திரள் அருந்தவர்க்கரசே.
பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே.
தெருள் இடத்தடியார் சிந்தையுள் புகழ்ந்த செல்வமே சிவபெருமானே.
இருளிடத்து உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
ஒப்புனக்கு இல்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே.
மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததோர் அன்பே.
செப்புதற்கு அரிய செதம் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே.
மெய்ப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அறவயல் மனமே கோயிலாய் கொண்டாண்டு அளவில ஆனந்தம் அருளி.
பிறவி வேறறுத்து என் குடி முழுதாண்ட பிஞகா பெரியயம் பொருளே.
இரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமா.